மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தமிழ் ரசிகர்களின் நெஞ்சத்தை கொள்ளை கொண்ட ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நடுவில் இந்த வில்லன் கேரக்டர் பண்ணுறேன் அப்படின்னு போனார். நண்பர்களுக்காக இந்த கோஸ்ட் கேரக்டரு, அதாவது நான் சொல்கிறது கஸ்ட் கேரக்டரு, கேமியோ அப்பியரன்ஸு அப்படிலாம் போனாலும் ஆனாலும் கூட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவே பேக் ஃபயர் ஆச்சு. அவர் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு சில பேர் மேலே வந்து அப்படி அக்கறை எடுத்து படம் பண்ணாரோ அவங்களே பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஏமாற்ற ஆரம்பித்தாங்க. அது அவருடைய பேட்டிகளில் புரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இனி நடித்தா ஹீரோ மட்டும்தாங்க, என்ன வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்க, என்னுடைய அருமை தெரிய மாட்டேங்குது அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்தார். இப்போது மீண்டும் பார்த்தீங்கன்னா maharaja படத்தின் மூலம் வேற லெவலில் கம்பேக் கொடுத்து கலக்கியிருக்காரு. ஐம்பதாவது படம் நூறு கோடி வசூல் அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான செகண்ட் இன்னிங்ஸை விஜய் சேதுபதி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட இன்னொரு வெர்ஷனும் அப்படின்னு அழைக்கப்படுகிற, அதாவது விஜய் சேதுபதியே தன் அன்பு தம்பி என்று அழைக்கப்படுகிற இன்னொரு ஹீரோவாக உருவாகியிருக்காரு மணிகண்டன் அவர்கள். தொடர்ந்து சின்ன சின்ன கேரக்டர்ஸு, அசிஸ்டன்ட் டைரக்டர்னு ஏகப்பட்ட ஒரு உழைப்பை போட்டு அவர் வந்து சம்பவம் பண்ண மணிகண்டன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைய தேதிக்கு தொடர்ந்து இளம் ரசிகர்களை கவரக்கூடிய ஒரு நாயகனாக உருவாகிட்டார். அவருடைய குட் நைட் ஆகட்டும், லவ்வர் ஆகட்டும், வேற லெவலில் இலசுகளை வந்து தியேட்டருக்கு கொண்டு வந்துச்சு. இப்போது விஜய் சேதுபதி மணிகண்டன் ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பவம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க, ஆனால் அது படம் கிடையாது, ஒரு வெப்சீரிஸு, தெறிக்க விடுற மாதிரியான ஒரு ஆக்ஷன் வெப்சீரிஸு. அந்த வெப்சீரிஸை தான் விஜய் சேதுபதியும் நம்ம மணிகண்டனும் சேர்ந்து நடிக்கிறாங்க. இந்த வெப்சீரிஸுக்கு முத்து என்கிற காட்டான் அப்படிங்கிற டைட்டில் வச்சுக்காங்க. கிராமத்து பேக்ட்ராப்பில் நடக்கக்கூடிய அட்டகாசமான வெறித்தனமான ஆக்ஷன் கதையாம். இந்த வெப்சீரிஸை யார் தயாரிக்க போகிறாங்க அப்படின்னா வழக்கம் போல் டிஸ்னி ஹாட்ஸ்டார் ஓடிடி நிறுவனம் தான் இந்த வெப்சீரிஸை ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக தயாரிக்கிறாங்க. சரி, இந்த படத்தோட இயக்குனர் யார் அப்படின்னா அது குறித்த தகவலை வெளியிடலாவீங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் அந்த இயக்குனர் யார், மியூசிக் டைரக்டர் யார், மற்ற டெக்னாலஜி டீம்லாம் யார் அப்படிங்கிற விவரம் துல்லியமாக நமக்கு தெரிய வரும். அதை நாம் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்வோம்.